ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு மீன் குழம்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீன் வறுவல். ரொம்ப சிம்பிள் மசாலா வச்சு ஒரு மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நான் என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, குழம்புக்கு வந்து ஜிலேபி மீன், ஆற்று ஜிலேபி. வறுவலுக்கு பார்த்திங்கன்னா டேம் பாறை. இதில் இருக்க அந்த தலையும் வாலும் எடுத்து நான் குழம்புல போட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையானது என்ன பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி, இது வதக்கிறதுக்கு. அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய். தேங்காய் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு லெமன் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அரைக்க வச்சுருக்க பொருள்லாம் வந்து நல்லா மையாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கரைச்சல் புளி கரைச்சல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் புளி பெச்சாக வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. மஞ்சத்தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு three and half tablespoon add பண்ணிக்கிறேன். எனது குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஒன் டே ஒரு டீஸ்பூன் வந்து மெ வர மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான சால்ட், அதாவது கல்லுப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கேன். கையில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த கட்டியெல்லாம் விழுவாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிப்பு வடகம் போட்டிருக்கேன். நீங்கள் இதில் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தாளிப்பு வடகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வந்து குழம்புக்கு தேவையான உப்பு அதில் போட்டிருக்கிறதுனால எங்கேயுமே உப்பு ஆட் பண்ணாதீங்க.
பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிடுச்சு. தக்காளி வேக ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டோட ரா ஃப்ளேவர் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. நல்லா குழம்பு நல்லா கொதி வரணும். பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கொதிச்சு பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீன் டபார்னு ஆட் பண்ணிடாதீங்க, ஒவ்வொரு மீனாக ஆட் பண்ணுங்கள். ஸோ பொறுமையாக ஆட் பண்ணுங்கள் மீன். ஃபஸ்ட்டு அந்த மண்டை பீஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு அடியில் கொடுங்க. இந்த ஸ்டேஜில் அந்த மீன் ஆட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். இல்லைன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். மீன் ஆட் பண்ணிவிட்டு கரண்டி மட்டும் விட்டுறாதீங்க. கரண்டி விட்டிங்கன்னா மீன் எல்லாமே உடஞ்சிரும். ஸோ மீனை ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாத்திரத்தை லைட்டாக ஷேக் பண்ணணும். நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா அந்த மீன் எல்லாமே நகுந்து அதுவே உள்ளே இறங்கிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மீனை ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், மீன் எல்லாம் அதுவே நகுந்து உள்ளே எல்லாமே இறங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடிங்க. ஒரு மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கண் வெளியே வந்துருச்சுனாவே மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். மீன் போட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் மீன் ரெடி, குழம்பு வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணி எடுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும் மீன். ஸோ சூப்பரான ஒரு மீன் குழம்புங்க. சிம்பிள் எம்மியாக இருக்கும் இந்த மீன் குழம்பு. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் பாறை மீன் வறுவல் பண்ணியிருக்கேங்க.
சிம்பிள் மசாலாஸை வச்சு ரொம்ப சிம்பிளாக அண்ட் நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரிசி மாவு, தனியாத்தூள், சீரக மிளகுத்தூள், வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் கருவேப்பிலை, உப்பு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ரைஸ் ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை, ஆயில், சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஆயில் நிறையா போடாதீங்க. நான் ஒரு ரெ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் ஆயில், டீஸ்பூன் சாரி. அதுக்கு மேலே தண்ணி தான் லைட்டாக தெளிச்சிருக்கேன். தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ ஒவ்வொரு மீன்லையாக எடுத்து இந்த மசாலாவை நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. இது அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஆஃப் ஒன் ஹவர் நல்லா ஊறுச்சுனா தான் அந்த உப்பு காரம் வந்து நல்லா பிடிக்கும் ஃப்ரையில். நான் இன்றைக்கி வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன், தோசைக்கல்லில், டீப் ஃப்ரை பண்ணல. இப்போ பாருங்கள், நான் ஆட் பண்ணிட்டேன். ஒரு துளி கூட இந்த தோசைக்கல்லில் ஒட்டாது பாருங்கள். இப்போ எடுத்து காட்டணும் பாருங்கள். பார்த்திங்களா, ஒரு துளி கூட ஒட்டாதுங்க. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா கூட இந்த மசாலா வந்து உங்களுக்கு பிரியவே பிரியாது. ரொம்ப சிம்பிள் மசாலா, ஆனால் ரொம்ப டேஸ்டான ஒரு வறுவலுங்க. அவ்வளோதாங்க, மீன் வறுவல் ரெடி. உங்களுக்கு ஆனியன், லெமன் வேணும்னா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.